தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் நான்கு நண்பர்கள் அர்ஜுன், செல்வி, கண்ணன் மற்றும் மீனா. ஒரு உள்நாட்டு சமையல் போட்டியில் பங்கேற்க முடிவு செய்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் தனி தனி சமையல் முறை இருக்கிறது, ஆனால் அவர்கள் ஒருபோதும் சேர்ந்து சமையல் செய்யவில்லையே. மகிழ்ச்சியுடன் அவர்கள் மீனாவின் வீட்டில் சந்திக்கின்றனர். அதிக ஆர்வமுள்ள அர்ஜுன் பாரம்பரிய பட்சி சமையலை செய்வதை வலியுறுத்துகிறார். அதற்குச் செல்வி தனது ரகசிய இணையத்தைச் சேர்க்கச் சொல்லுகிறாள், சாக்கரட்டா. கண்ணன் தீவிரமான உணவுகளை விரும்புவதால், அதிக மிளகாய் சேர்க்க வேண்டும் என்று வாதிக்கிறான். மேலும் மீனா அனைவரும் நல்லுறவாக இருக்க வேண்டும் என்று வருந்துகிறாள். அவர்கள் சமையல் தொடங்கும் போது கலகல அறிவில் சிக்கல் ஏற்படுகிறது. அர்ஜுன் தவறுதலாக சாக்கரட்டு அளவினை பட்சி பாத்திரம் உள்ளே ஊற்றுகிறான். கண்ணன் மசாலாக்களை எரிக்கிறான் மற்றும் செல்வியின் அசைப்பு வடிவங்கள் அவர்களை எப்போதும் கவனம் தவிர்க்க வைத்ததால், அவர்கள் அனைத்து பொருட்களையும் ஒரே மிகப்பெரிய பாத்திரத்தில் கலந்து விடுகிறார்கள். சிரித்து அவர்கள் தங்கள் படைப்பை மிளகாய் சாக்கரட்டு பட்சி என்று பெயரிடுகிறார்கள். போட்டியின் நாளில் அவர்கள் தங்கள் உணவினை முன்னிடுகிறார்கள், அதில் தோல்வியடைந்தது போல அநியாத்தமாக இருக்கிறார்கள். இருப்பினும் நீதிமன்ற நீதிபதிகள் அந்த மணமுள்ள சுவையை பார்க்கவும் பிரபலமாகவே அழைக்கிறார்கள். அவர்களுக்கு வியக்க விடுதலை கிடைக்கும். அவர்கள் இரண்டாவது இடம் பிடிக்கிறார்கள் மற்றும் இறுதியில் நண்பர்கள் ஒருவருக்கொருவர் உழைத்தல் மற்றும் சிரிப்பு வழியாக சமையல் பயணத்தை நினைவிடம் வைத்திருக்க அறிவித்து வருகிறார்கள். இருந்தாலும் அந்த உணவு ஒரு கலவையாக இருந்தது.